இன்னொன்று, ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு சமஸ்தானங்கள் இருந்தன. புதுக்கோட்டையில இருந்து ஹைதராபாத்தில இருந்து ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு சமஸ்தானங்கள் இருந்தன. அவர்களுக்கென்று தனி இறையாண்மை, தனி மன்னர்கள், அவர்களுக்கு ஒரு கூட்டமைப்பு. இந்த மூன்று தான் அரசியல் நிறுவனங்கள், பொலிட்டிக்கல் இன்ஸ்டிடியூஷன்ஸ். தனி மனிதர்களை கருத்து கேட்டதற்கு பிறகு இந்த மூன்று அமைப்புகளை கேளுங்கள் என்று சொன்னபோது கிரிப்ஸ் தூதுக்குழு அங்கே இருந்து வந்தது. அந்த கிரிப்ஸ், லார்ட் கிரிப்ஸ் என்கிற தூதுக்குழு வந்தபோது ஆயிரக்கணக்கானோர் சாட்சியம் அளித்தார்கள். ஆனால் மூன்று நிறுவனங்கள் சாட்சியம் அளித்தன. அந்த மூன்று நிறுவனங்களின் சார்பில் வெள்ளைக்காரனுக்கு முன்னால் போய் இந்தியா இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சாட்சியம் அளித்த மூன்று பேர் யார் தெரியுமா என்று நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். மீண்டும் இங்கே பதிவு செய்கிறேன். இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பில் அன்றைக்கு வரப்போகிற இந்தியா எப்படி இருக்க வேண்டும் என்று வெள்ளைக்காரனுக்கு முன்னால் சாட்சியம் அளித்தது அபுல் கலாம் ஆசாத். முஸ்லீம் லீக் சார்பில் சாட்சியம் அளித்தது ஜின்னா. ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு சமஸ்தானங்களின் சார்பில் சாட்சியம் அளித்தது பீகார் நவாப். இந்தியாவுக்கு சுதந்திரம் எப்படி அவர்கள் சொன்னதே மூணு முஸ்லீம். அந்த முஸ்லீம் இந்த தேசத்தில் இருக்கக்கூடாது என்று கூக்குரல் எழுப்பினால் கயவர்களே, உங்களுக்கு என்ன யோகிதை இருக்கிறது?